காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பத்தாவது ராசியாக வரக்கூடிய ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்குண்டான ராகு கேது பயிற்சி பலன்கள் மூன்றாம் பாவகத்தில் ராகுவும் அவருடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் கேதுவுமாக rahu ketu peyarchi பலன் அமைகிறது. இது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம், சொல்லுங்க. ம்
மகர ராசி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து ராகு வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும் கேது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குது.
ம் ம்
மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மிக மிக ஒரு சிறப்பான விபரீத ராஜயோகம் தரக்கூடிய காலமாகவும் மிக அற்புதமான ஒரு காலம்.
ம்
அப்போ ராகுனுடைய பலன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியனால அதிதீர வீர செயல், மற்றவர்களால் செய்ய முடியாத பல செயல்களையும் சாதனையும் செய்யக்கூடிய காலம் இந்த மகர ராசிக்கு. அப்போ திருமணம் தடைப்பட்ட பல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக விமர்சையாக சிறப்பாக திருமணம் நடைபெறும் காலமாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் வில்லங்கம் விவகாரம் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். கோர்ட்டு வழக்குகள் வெற்றி பெறும். அதேபோல் குடும்பத்தில் இருந்த பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரக்கூடிய காலமாக அமையும். புதிய தொழில் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் பலருக்கு லாபகரமாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் சிலருக்கு ஏற்படும், சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படுவது காலதாமதமாக ஏற்படும். இருந்த பொழுதும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் அரசாங்க தொடர்புள்ள பல தொழில்கள் பலருக்கு மேன்மையாக அடையும். மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய இதனால் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்து இன்பத்தையும் சந்தோஷத்தையும் காணக்கூடிய காலமாக அமையும். அதே போல் உறவினர்களால் நன்மைகளை ஏற்படலாம். புதிய நண்பர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். தொழிலுக்கு தேவையான புதிய உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் வாங்கக்கூடிய காலமாக அமையும். அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஏதோ தந்தை வழியினுடைய உறவினால் பாதிப்பு, தந்தைகளுடைய உறவினர்களால் சில இடையூறுகளை வந்து சில தீமைகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் பெரிய மனை மனிதர்களால் இடையூறுகள் வந்து விலகும். இருந்த பொழுதும் ராகுனுடைய பலனில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ராகு மூணாம் இடத்துல இருக்கக்கூடியனால் பலவிதமான சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையும். இந்த rahu ketu peyarchi பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு எழுபது சதவிகித யோகமான பலனாக இருக்கிறது
இருக்கிறது. மகர ராசி வழிபட வேண்டிய தெய்வம் என்னங்க ஐயா வழிபடணும்?
அதாவது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல கேது, மூணாம் இடத்துல இருக்க வந்து ராகு நன்மை செய்யும். வராகி அம்மன் வழிபாடு அவங்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும்.
என்ன கிழமை பண்ணணும் ஐயா?
சப்தகன்னியில் வராகி அம்மன் வெள்ளிக்கிழமை வராகி அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக அமையும்.
சிறப்பாக இருக்கும். எழுபது சதமானம் யோகமான பலன்களையும் முப்பது சதவீதம் அவயோகமான பலன்களையுமாக சதவீதத்தின் அடிப்படையில் இதை பிரித்துக் கொள்ளலாம். இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை மகர ராசிக்கு கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த ராகுகேதி நாலுல இருந்து மூணுல வரக்கூடிய ராகு நன்மையவே செய்யும் அப்படிங்கிறனால மகர ராசி ஒன்றும் பெரிய அளவில் இந்த ராகுகேது பயிற்சியை பற்றி கலக்கம் கொள்ள வேண்டியது இல்லை.
கண்டிப்பாக.
வராகியம்மன் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் தைரியத்தை தூண்டக்கூடிய விதமாகவும் தைரியமாக காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடியமாக இருக்கும் அப்படிங்கிறத ஐயா இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight and seven eight four five four four nine double seven eight.